அனைவருக்கும் வணக்கம். இது Tamil medium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃப்ரீ வீடியோ ரெக்கார்டர் வந்து பண்ணுறதுனால. ஸோ இந்த வீடியோ யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒருவேளை இந்த வீடியோ பார்க்குறவங்க பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு படிக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, இரண்டாவது டிஆர்பி பாலிடெக்னிக் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, மூன்றாவது டிஆர்பி கல்லூரி பேராசிரியர் போஸ்டிங்குக்கு ப்ரிப்பேர் பண்ணக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, இந்த மூன்று பேர்த்துக்குமே வந்து இந்த வீடியோ வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ வந்து கிளியராக பாருங்கள். சப்போஸ் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு முக்கியமான வீடியோ தான். அந்த தகவலை இந்த வீடியோவில் வந்து நம்ம பேச போகிறோம். ஸோ உங்களுக்கு டிஸ்பிளேவில் தெரியும் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம். ஸோ இதுலேருந்து நம்ம என்ன சொல்ல வரோன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு நல்லாவே தெரியும், கடந்த ஐந்து அல்லது ஆறு ஆண்டுகளாக வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் தமிழ்நாடு ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணலை. ஸோ இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்களில் தமிழ்நாடு ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து யார் கண்டக்ட் பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தின் வழியாக இவங்க தான் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. இது நேற்று அல்லது இன்று வந்த தினத்தந்தி நியூஸ் பேப்பரில் அவங்க இ டெண்டர் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த இ டெண்டரில் வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி நம்ம ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம், இதுக்கு உண்டான இ டெண்டர் வந்து யாரெல்லாம் விருப்பம் இருக்கிறீங்களோ அந்த எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணி கொடுக்கறதுக்காக இ டெண்டர் கொடுத்துருக்குறாங்க. ஸோ வரக்கூடிய காலகட்டங்கள் எப்போல்லாம் எக்ஸாம் இருக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருவேளை உங்களுக்கு ஆஃப்டர் எலெக்ஷனுக்கு அப்புறமா ஜூன் அல்லது ஜூலை மந்த்துக்குள்ளே எக்ஸாம் வந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இல்லை அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு நவம்பர் அல்லது டிசம்பர் மந்த்து ரெண்டு டைம் வந்து எக்ஸாம் வைக்கணும். அதாவது ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் ஒரு ஆஃப் இயரில் ஒரு எக்ஸாம் ஒன்று கண்டக்ட் பண்ணணும். அப்படி இல்லைன்னா நெக்ஸ்ட்டு ஒரு ஆஃப் இயரில் வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணணும். நடுவில் வந்து நமக்கு எலெக்ஷன் இருக்கிறதுனால அவங்க எப்போ எக்ஸாம் வைப்பாங்கன்னு நமக்கு தெரியல. ஏன்னா இந்த மந்த்தே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜனவரி மந்த்து அஞ்சாவது மாதம் வந்து நமக்கு எலெக்ஷன் வந்து இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா ஒரு வேளை அவங்க எக்ஸாம் கொண்டு வரலாம். ஜூன் அல்லது ஜூலை மந்தில் ஒரு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணலாம். சப்போஸ் ஜூன் அல்லது ஜூலை மந்தில் ஒரு எக்ஸாம் நடத்தி முடிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறமா ரெண்டாவது எக்ஸாம் எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா நவம்பர் அல்லது டிசம்பர் மந்த்துக்குள்ளே இன்னொரு எக்ஸாம் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஸோ இது வந்து எக்ஸாம் வந்து நமக்கு கிளியரான ஒரு ஐடியா வந்து கிடைக்கல. ஆனால் இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்களில் தமிழ்நாடு ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து யார் கண்டக்ட் பண்ண போகிறாங்கிறது தெளிவான ஒரு ஐடியா வந்து கிடைச்சிருக்கு. இது மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தின் கீழே தான் தமிழ்நாடு ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ எக்ஸாமுக்கு படிக்கக்கூடியவங்க இந்த தமிழ்நாடு ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு உண்டான சிலபஸ் வந்து டவுன்லோட் பண்ணிக்கிங்க. ஏன்னா நீங்கள் பிஜிடிஆர்பி எக்ஸாம் படிச்சுட்டு இருப்பீங்க, அதே சமயம் பாலிடெக்னிக் எக்ஸாம் படிச்சுட்டு இருப்பீங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட் காலேஜ் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு உண்டான எக்ஸாமுக்கும் படிச்சுட்டு இருப்பீங்க. உங்களுக்கு அத்தனை பேர்த்துக்குமே இது வந்து யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஒருவேளை நீங்கள் தமிழ்நாடு ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து பாஸ் பண்ணிட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எனக்கு தெரிஞ்சு கவர்மெண்ட் காலேஜுக்கு உண்டான அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் வந்து வரலாம். மேபி இந்த இயர் எண்டுக்குள்ளே கூட உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் உங்களுக்கு நடத்துவாங்க. ஸோ அந்த டைமில் வந்து நம்ம ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து பாஸ் பண்ணி இருந்தோம்னா நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும். ஸோ அதுக்காக தான் மெயினாக இந்த வீடியோ. இது கன்ஃபார்மாக தெரிஞ்சிருக்கு. நியூஸ் பேப்பரை வந்து விளம்பரம் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ நியூஸ் பேப்பர் இருந்துச்சுன்னா எடுத்து பாருங்கள், உங்களுக்கு புரியும். அதே சமயம் ஸோ அந்த ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு எப்படி சார் சிலபஸ் வந்து டவுன்லோட் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர்த்துக்கு உங்களுடைய மேஜர் சிலபஸுக்கு தனியாக ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் டெஸ்ட்டுக்கு உண்டான சிலபஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த சிலபஸ் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிங்க. இருந்தாலும் இந்த மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் உங்களுடைய மேஜர் சிலபஸுக்கு உண்டான சிலபஸ் வந்து டவுன்லோட் பண்ணிக்கிங்க. எதுக்காக இதை நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்திலேருந்து ஒரு வேளை கொஷின் பேப்பர் செட் பண்ணாங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய பேராசிரியர்கள் அவங்க என்ன புக்கு யூஸ் பண்ணுறாங்களோ அதை தான் வந்து கொஷின் பேப்பரில் வந்து செட் பண்ணி நமக்கு கொடுப்பாங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் எம்எஸ்சி படிக்கிறீங்கன்னா உங்கள் எம்எஸ்சிக்கு உண்டான சிலபஸ் என்னென்ன இருக்குது, அது அந்த சிலபஸில் நமக்கு ரெஃபரன்ஸ் புக்கு என்னென்ன கொடுத்துருக்குறாங்க, ஸோ அந்த ரெஃபரன்ஸ் புக்கில் நமக்கு இருக்கா அப்படின்னு வந்து செக் பண்ணிக்கோங்க. இந்த எதுக்காக இது சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அந்த ரெஃபரன்ஸ் புக்கு பேஸ் பண்ணி தான் அந்த யூனிவர்சிட்டியில் வந்து நடத்தியிருப்பாங்க. ஸோ அந்த ரெஃபரன்ஸ் புக்கு பேஸ் பண்ணி ஒருவேளை அந்த யூனிவர்சிட்டியில் கொஷின் பேப்பர் எடுத்தாங்கன்னா நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் மெயினாக இந்த சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஸோ மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தின் கீழே தான் வந்து இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு தமிழ்நாடு ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. அதே சமயம் எக்ஸாம் வந்து உங்களுக்கு ஜூன் இல்லைன்னா ஜூலை மந்த்துக்குள்ளே ஒன்று இருக்கலாம். ரெண்டாவது எக்ஸாம் நவம்பர் அல்லது டிசம்பர் மந்த்துக்குள்ளே இருக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் P G T R B, T R B polytechnic, T R B assistant professor இவங்க அத்தனை பேருமே வந்து சைட் பை சைடு வந்து இந்த ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு உண்டான சிலபஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருங்க. ஏன்னா கடந்த ஐந்து அல்லது ஆறு ஆண்டுகளாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எக்ஸாமே நடத்தலை. இப்போ தான் வந்து எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கங்க. கண்டிப்பாக உங்களால் முடியும். ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து பாஸ் பண்ணிடுங்க. சப்போஸ் பாஸ் பண்ணிட்டுனா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரக்கூடிய டிஆர்பி அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு உண்டான நோட்டிஃபிகேஷனுக்கு நாமளும் எலிஜிபிள் ஆயிடலாம். அதுக்காக சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து நம்ம சந்திப்போம்.